உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று புரட்டாசி முதல் நாள், அதோடு நமக்கு பௌர்ணமியும் இருக்கு. ஸோ இந்த நாளில் பண வரவு பல மடங்கு பெருகிறதுக்கு ஒரு 3 கிராம்பு உங்க கையில இருந்தா போதும். இந்த கிராம்பை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே அதை புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் வழிபாட்டுக்கும் சரி, அம்பிகை வழிபாட்டுக்கும் சரி ரொம்ப உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லி இந்த புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். பொதுவா பௌர்ணமி நாட்கள்லையும் சரி, அமாவாசை நாட்கள்லையும் சரி, இந்த பூமியில பிரபஞ்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நேர்மறை சக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறதுக்கு, நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு இந்த நாள்ல நீங்க எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு புரட்டாசி முதல் நாளோடு சேர்த்து இந்த பௌர்ணமி திதியும் வருது. அப்போ இந்த நாள்ல நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன ஒரு வேண்டுதலை நம்பிக்கையோடு வச்சாலும் அது நிச்சயமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய வருமானத்துல ஏதாவது ஒரு உயர்வு ஏற்படலாம், இல்லை ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் கிடைக்கலாம். இப்படி எதிர்பாராத வகையில் பணம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சரி, இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல நீங்க எல்லாத்தையுமே ரொம்ப பாசிட்டிவா நீங்க நினைக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 3 கிராம்பை நீங்க எடுத்துக்கோங்க, உள்ளங்கையில வச்சுக்கோங்க. கிராம்புக்கு மேல எப்பவுமே அந்த பூ மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, கிராம்புக்கு மேல அந்த பூ இருக்கணும். நீங்க எந்த ஒரு பரிகாரம் பண்ணதுனாலும் எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே அது நல்லதா இருக்கிற மாதிரி எடுக்கணும். இப்போ ஏலக்காயெல்லாம் எடுக்கிறீங்கன்னா நல்லா பச்சை கலர்ல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ கிராம்பு எடுக்கிறீங்கன்னா அதோட மொட்டுக்களோட இருக்கிற மாதிரி அதை எடுக்கணும். உடஞ்சி போய் இருக்கக்கூடிய கிராம்பை நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ நீங்க அதை உங்களுக்கு கையில வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருக்கும், இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றது உங்களுடைய ஆசையா இருக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல சம்பளத்துல எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, இதனால என் குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு இனிமேல் நடக்க போறது எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவா நீங்க பேசி அம்பால நினைச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது அந்த பௌர்ணமி நிலவுடைய வெளிச்சத்துல நின்று பண்ணுங்க. மொட்டை மாடியில போயிட்டு அந்த நிலவுடைய வெளிச்சம் உங்க மேல படுற மாதிரி நீங்க வந்து வேண்டிக்கோங்க. ஸோ இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை நீங்க கையில வச்சிருக்க அந்த கிராம்பு வந்து ஈர்த்துக்கும். ஸோ இந்த கிராம்பை நீங்க கையில நல்லா ஓப்பன் பண்ணி வச்சே நீங்க வந்து வேண்டிக்கோங்க. இப்போ இந்த 3 கிராம்பை இந்த மாசம் முழுவதுமே உங்க கூடயே வந்து வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல மடிச்சு உங்களுக்கு எங்க வச்சுக்க முடியுமோ அங்க வந்து வச்சுக்கோங்க. இதனால உங்களுடைய பண கஷ்டம் அப்படின்றது தீர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்க என்ன வேண்டியிருக்கீங்களோ அதுக்கு சம்பந்தப்பட்டதாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதை நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பழைய கிராம்பை இப்ப அடுத்த பௌர்ணமி வரும்போது அதை ஒரு செடிக்கு கீழே போட்டீங்க அப்படின்னா அந்த கிராம்புல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை எடுத்துட்டு அந்த செடி கூட செழிப்பா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க இந்த பிரகாசமான பௌர்ணமி நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காம செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.